கடல் நீரும் பொங்கும் நேரம், அலை வந்து தீண்டும் நேரம், மனம் சென்று பார்க்காதோ ஈரத்திலே. தலை சாய்க்க தோளும் தந்தாய், விரல் கோர்த்து பக்கம் வந்தாய், இதழ் மட்டும் இன்னும் ஏன் தூரத்திலே. பகல் நேரம் கனாக்கள் கண்டேன் உறங்காமலே, உயிர் இரண்டும் உராய கண்டேன் நெருங்காமலே. உனையன்றி எனக்கு ஏது எதிர்காலமே. முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேவதா, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன. இப்போதே என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன. முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே.